மு. மேத்தா எழுதிய மனிதனைத்தேடி. உன்னுடைய கொடியை உயர்த்தி பிடித்துக்கொள். எதற்காக அடுத்தவர் கொடிக்கம்பத்தை அறுக்க துடிக்கிறாய்? உன்னுடைய மார்க்கத்தில் பூக்களை தூவிக்கொள். எதற்காக அடுத்தவர் மார்க்கத்தில் முட்களை பரப்புகிறாய்? உன்னுடைய படத்தை ஆணியில் மாட்டிக்கொள். எதற்காக அடுத்தவர் படத்தின் மேல் ஆணி அறைகிறாய்? உன்னுடைய நிறைகளை ஊரெங்கும் சொல்லிக்கொள். எதற்காக அடுத்தவர் குறைகளை ஆராய்ச்சி செய்கிறாய்? உன்னுடைய தோட்டத்தில் வேலி போட்டுக்கொள். எதற்காக அடுத்தவர் தோட்டத்தில் அத்து மீறுகிறாய்? ஊரை எழுதுகிறாய், பேரை எழுதுகிறாய். எப்போது உண்மையில் நீ யாரென்று எழுதப் போகிறாய்? மதத்தை சொல்கிறாய், ஜாதியை சொல்கிறாய். எப்போது மனிதன் என்று நீ சொல்லப் போகிறாய்? நன்றி.